சார், இப்போ வந்து சார், பல முதலமைச்சர்கள் வந்து சினிமால இருந்து தான் தழுவி இப்போ முதலமைச்சர் ஆயிருக்காங்க. ஆனா தற்சமயத்துக்கு வந்து 2 மாநாடு நடத்தினதுக்கு நடிகர் விஜய்க்கு இவ்வளவு எதிர்ப்பு வந்து சினிமா துறையிலிருந்தே கிளம்புது சார். அரசியல் அப்பாட்டுனாலும் சினிமா துறையிலிருந்து பல எதிர்ப்புகள் கிளம்புது. அவருடைய அரசியல் வருகை 2026 தமிழகத்தில் தாக்கத்தை ஏற்படுத்துமா, எப்படி இருக்குன்றது உங்க நிலைப்பாடு எப்படி சார்?
நான் ஒரு பியூர் சினிமாக்காரன். இது வரைக்கும் அரசியலை பற்றி எதையுமே ஓப்பனாக சொன்னதில்லை. தம்பி வந்து சினிமாவில் இருக்க வரைக்கும் நான் வந்து ரொம்ப தம்பி அன்பான கூப்பிட்டேன். இப்போ வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருக்கார். ஸோ வந்து எனக்கும் அவருக்குள்ள உறவே வித்தியாசமாக இருக்கு. ஸோ அதனால வந்து நான் அரசியல் கருத்துல எதுவும் சொல்ல மாட்டேன். அவர் நான் பார்த்த வரைக்கும் நான் அவர் கூட ஒர்க் பண்ணதும் ஒரு கடுமையான உழைப்பாளி, ரொம்ப நல்ல மனுஷன். எனக்கு இதுதான் தெரியும். இதை வந்து நான் அரசியலாக நீங்கள் எதுவும் முலாம் பூச வேணாம்னு நான் நினைக்கிறேன்.
சார், இந்த தெருநாய்களுக்காக இன்னைக்கு குரல் கொடுத்தவங்க எல்லாருமே இன்னைக்கு அதுக்கு எதிர்ப்பாக குரல் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த தாக்குதல் வந்து நாளைக்கு தெருவில் வாழ்கிற மக்கள் மேலேயே தொடரும். பணக்காரர்களுடைய பார்வை வந்து வேற மாதிரி இருக்கு. அடுத்தட்டு மக்களோட ஒன்றி போன தெருநாய்கள் அதனுடைய வாழ்வாதாரத்தை வந்து கெடுக்கிற வகையில் அதை கொல்லணுன்றதை வந்து ஆதரிச்சு கோபி பேசியிருக்காரு. நீங்க வந்து ஒரு இதை எப்படி பாக்குறீங்க? இது உங்களோட கருத்து.
இல்லை, நாங்கள் வந்து கிராமங்களில் வளரும்போது ஒரு தெருவுக்கு ஒரு நாய், ஒரு ஆண் நாய், ஒரு பெண் நாய் இருக்கும். அது எங்களை பத்திரமா பார்த்துச்சு. எப்படி மனிதர்களுக்கு வந்து நம்ம கர்ப்பத்தடை பண்ணமோ அதே மாதிரி நாய்களுக்கும் பண்ண முடியாமல் அது வந்து பெருகிருச்சு.
அவருப்பா என்ன பண்ண போற?
அது நிறைய குழந்தைகளையும் மனிதர்களையும் வந்து நிறைய துன்புறுத்து கடிக்குது. அதனால நிறைய இழப்புகளும் இருக்குது. ரெண்டு பக்கமும் நம்ம பார்க்கணும். அதாவது ஒரு உயிர்வதைன்றது வந்து நம்ம ஒட்டுமொத்த இந்திய தத்துவத்திலே வந்து உயிர்வதை ரொம்ப கொடுமையானது தான். அட் the same time நம்ம வந்து இந்த மாதிரி நிறைய இந்த மாதிரி நிகழ்வுகள் வரும்போது அதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுறதும் தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். ரெண்டு பக்கமும் நம்ம பார்க்கணும். அதாவது ஒரு நான் ஒரு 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 பிராணி அப்படிங்கிறதுக்காக நம்மளை விட்டு பெரிய பிரியல், அதுவும் ஒரு உயிர் தான் ஆக்சுவலாக. அப்படி பார்க்கணும். அது இந்த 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 சச்சரவுகள்லாம் இருக்கும். திடீர்னு ஒரு ஒரு முடிவுகளை நம்ம எடுக்கும்போது நிறைய சச்சரவுகள் இருக்கும், நிறைய தர்மங்களை மீறுற மாதிரி இருக்கும். இதை வந்து ரெண்டு பக்கமும் பேசி நிறைய படித்தவர்கள் இதை பற்றி பேசி அதை வந்து சரியான முறையில் மக்களுக்கு கொண்டு போகணும். அதுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படணும். ரெண்டு பக்கமும் நியாயம் இருக்குது, ரெண்டு பக்கமும் தர்மங்கள் சில மீறுது. நம்ம அதை புரிஞ்சுக்கணும். என்னைய கேட்டால் நான் வந்து நான் நாய் அவ்வளோ நான் வந்து எனக்கு அவ்வளோ பிடிக்கும். ரேச்சல் வந்து நாய் வளர்க்குறா. என்னுடைய அசிஸ்டன்ட் வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு நாய் காணாம போச்சுன்னு கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் சாப்பிடாம இருந்தான். ஸோ நம்ம அப்படி தான் பார்க்குறோம். நம்ம அது வந்து அப்புறம் நம்மளுடைய இதில் பைரவர்னு ஒரு அதுக்கு ஒரு பெரிய தெய்வமாக வழிபடுறோம். அட் the same time ஒரு குழந்தைய கடிச்சு ஒரு நிறைய பேர் வந்து விபத்துகள் ஏற்படும் போது அதையும் நம்ம கன்சிடர் பண்ணணும். ஸோ இதை வந்து ஒரு ஒரு சின்ன ப்ராப்ளம் வந்தால் அது எல்லாருக்குமே அரசியலை பிரித்து நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம். அது பேசக்கூடாது. ரெண்டு பக்கமும் அறிஞர்களாக உட்காந்து மனதோட உட்காந்து உண்மையோட உட்காந்து எது நல்லது எது கெட்டது. ஒரு நல்லதை பண்ணும்போது அதில் பாதி கெட்டது வந்துடுது. அதை ரொம்ப தர்மத்தோட பண்ணி பார்க்கணும்னு இருக்கேன். இதில் கான்ட்ரவர்சியாக எனக்கு ஒன்றும் இது எதுக்கு இவ்வளோ பெருசாக இஷ்யூ எடுக்கணும்னு எனக்கு தெரியவே இல்லை. எனக்கு ஆக்சுவலாக
இயக்குனர் பாக்கியராஜுக்கு அப்புறமா வந்து யாருமே அரசியல்ல பெரிய தலையீடு எதுவுமே இல்லை. தைரியம் இல்லையா, இல்லை வந்து அது வேண்டாம்னு நினைக்கிறாங்களா? நீங்க தைரியமான ஆளு.
அது அது அப்படி இல்லைங்கய்யா. அதாவது வந்து எனக்கு கலை வாழ்க்கையில பண்றதும், கத்துக்கிறதும், நான் செயல்படுறதும் நெறைய இருக்குங்கய்யா. அதனால வந்து இது வந்து ரொம்ப தீர்க்கமான முடிவுகள். சில பேர் தீர்க்கமா வேற மாரி முடிவுகள் எடுக்கிறாங்க. எனக்கு வந்து இன்னும் கலையிலேயே நான் நெறைய கத்துக்கணும். இன்னும் நெறைய இயங்கணும். அப்புறம் வந்து சத்தம்இல்லாமல் உறக்கபேசணும்னு ஆசைப்படுறேன் ஆக்சுவலா. வேற ஒண்ணும் இல்ல. அது என்னுடைய மொழி, சினிமா மொழி மூலியமா பேசணும்னு ஆசைப்படுறேன்.
பிசாசு 2 எப்போ சார் ரிலீஸ்?
சீக்கிரமா ரிலீஸ் ஆகுங்கய்யா. பிசாசு இல்ல, அது தேவதை அது. அதனால சீக்கிரமா ரிலீஸ் ஆயிடும்.
சார், ரெண்டு பேரும் விஷால் உங்களை கூப்பிட்டுருக்காரா திருமணத்துக்கு போவீங்களா?
விஷால் வந்து என் குழந்தை. எனக்கு அந்த அவங்க கல்யாணம் பண்ணிக்க போற பாப்பா வந்து எனக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க அவங்க. அவங்க எனக்கு ரொம்ப சந்தோஷம் அவங்க 2 பேரும் இணையிறது. நான் எப்பொழுதுமே விஷாலுக்காக ப்ரே பண்ணுவேன். என்னைய கூப்பிடவும் வேணாம். நான் தள்ளி நின்று நான் அவனுக்காக அன்னைக்கு இரவு அன்னைக்கு ஃபுல்லா நான் அவனுக்காக ப்ரே பண்ணிப்பேன். Thank you.
இப்ப இளையராஜா வந்து எந்த பாட்டு போட்டாலும் என்னோட பர்மிஷன் இல்லாம போடுறாங்க அப்படின்னு அவரு ஒரு பக்கம் கேஸ் போடுறாரு. இதே வந்து சசிகுமார் படத்துல வந்து தியாகராஜனோட பாட்டை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அதுக்கு தியாகராஜன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் படக்குழுவினருக்கு நன்றி சொல்றேன், அவங்களால மறுபடியும் அந்த பாட்டு வந்து ஃபேமஸ் ஆகிருக்கிறது, அவங்களுக்கு தான் நான் நன்றி கடன் பட்டிருக்கேன் அப்படின்ட்டு இளையராஜா இப்படியும் சொன்னா, தியாகராஜன் அப்படி சொல்றாரு.
இல்லைங்கய்யா, உரிமை அப்படின்னு ஒண்ணு பேசினா உலகம் ஃபுல்லா வந்து காப்பிரைட் இஷ்யூஸ் நிறைய வந்துருச்சு. நிறைய காப்பிரைட் லாஸ் வந்துருச்சு. என்னுடைய தந்தையாரும் தாயாரும் ஆகிய இளையராஜா அதை அப்படி பேசுறாரு. சில டைம் வந்து இப்போ தியாகராஜன் குமார் சார் பெரும் மனசோட வந்து அதை பண்ணிக்கலாம் எடுத்துக்கலான்றாரு. நீங்க இதை சொல்ல முடியாது ஆக்சுவலாக வந்து. இதை நான் என்ன கேட்குறேன், இவ்வளோ மியூசிக் டேரக்டர் இருக்கும்போது நீங்க ஏன் அவர் பாட்டை எடுக்கிறீங்க? நீங்க போட்டுக்கலாமே, வேற பாட்டை எடுத்துக்கலாமே. அப்படி நீங்க ஒரு பாட்டை நீங்க பண்ணும்போது அவர்கிட்ட போய் கேட்கறதுல என்ன நியாயம் இருக்கு? நம்மளெல்லாம் ஒரு தாய்ப்பால் மாதிரி அவர் பாட்டு நம்மளை கொடுத்து வளர்த்துருக்கு. அது ஒரு நன்றி கடனா போய் கேட்கலாமே. அவரை பத்தி உங்களுக்கு யாருக்குமே தெரியாது. அவரை பார்த்தா எனக்கெல்லாம் வந்து சம்பளமே வாங்காம எனக்கு சினிமா பண்ணியிருக்காரு. நிறைய நண்பர்களுக்கு சினிமா வந்து சம்பளமே வாங்காம பண்ணிருக்காரு. அவரை பத்தி உங்களுக்கு நிறைய பேர் தெரியாது. சில நேரங்கள்ல எங்க ஐயா திடீர்னு கோவமா ஏதாவது சொல்லுவாரு, கொஞ்சம் வெறுப்பா கொஞ்சம் அப்படி இதுவா இருக்கும். அதை நீங்க புரிஞ்சுக்கணும். அதாவது எப்படி நம்ம தாயை வந்து நம்ம வந்து சண்டை போடணும், தாய் கூட எப்படி சண்டை போட முடியும்? நான் அப்படிதான் பாக்குறேன்.
Thank you sir, thank you sir.
Thank you sir.
Sir, super singer.